Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L twelve தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். அப்புறம் வேறு ஃபேன்ஸ்லாம் ஜாலி தான். நேற்று ஜெயிச்சோம்ல forty five versus thirty three. சாதாரண டீம் இல்லைங்க ஹரியானா ஸ்டீலர்ஸு, டிஃபெண்டிங் சாம்பியன். அதுக்கு முன்னாடி ஃபைனல் விளாண்டாங்க வேறு. மன்பிரீத் ஓ துசி கீக்கி அவர் தான். மேட்ச் நைட்டே ரிவ்யூ போட்டோம். மூன்றரை நாலு மணி வரைக்கும் மிட் நைட் நான் எல்லோரும் கமெண்ட் போட்டிருந்தோம். அவ்வளோ அன்பு, அவ்வளோ எந்த அளவுக்கு தமிழ் தலைவாசை நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த அளவுக்கு எங்களையும் விரும்புகிறீங்க, எங்கள் சேனல் விரும்புறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much. உங்களோட உன்னால் முடியும் தம்பி, உங்களோட மோட்டிவேட், நீங்கள் மட்டும்தான் ஜெயிப்போம் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இன்னொருத்தர் போட்டிருந்தார், ரொம்ப thanks sir, எங்கள் லைஃபுக்கே உதவுது, ஒவ்வொரு வீடியோலையும் ஸ்டூடெண்ட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு இருக்கீங்கன்னு. ஆமாம், நம்ம வெறும் விஷயத்தையே மட்டும் பேசிகிட்டு இருந்தோம்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் என்ன விட்டு போகிறோம், அது ரொம்ப முக்கியம். எனிவே விஷயத்துக்கு போயிடலாம். ஒரு கத்துனது ஆகட்டும், தலைவாஸ் தலைவாஸ் தலைவாஸ்ன்னு, you know அந்த அட்மாஸ்பியர், அந்த அப்ரிஷியேஷன் ஆட்டோமேட்டிக்கலி உங்களுக்குள்ள அட்ரலின் பம்ப் ஆகும் பிளேயருக்கு. ஆமாம், போன மேட்சுக்கே ஆகலன்னு கேட்பீங்க. அது அர்ஜுன் என்ன சொன்னாரோ அப்போ சொல்கிறேன். டபங் டெல்லி ஃபேன்ஸ் வருது வீடியோ கண்டிப்பாக இன்றைக்கி. என்ன சொன்னாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ரிவ்யூ, கவலைப்படாதீங்க. ஃபஸ்ட்டு தலைவாசை முடிச்சிடுவோம். ரைட், கோச்சிட்ட ஃபஸ்ட்டு கேட்டாங்க. ஃபஸ்ட் நிறைய கேள்வி மாற்றி மாற்றி தான் கேட்டாங்க. கோச்சிட்ட கேட்டதை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அப்புறம் கோச், சென்னை மேட்ச்சு க்ரௌடு ஒரே சத்தம், ஜெயிச்சிட்டிங்க, எவ்வளோ ஹாப்பி அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சென்னை சென்னை வெற்றி வந்து எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்ததோட வரப்போகிற மேட்சஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சப்போர்ட்டு. அண்ட் நீங்களே பார்த்துருப்பீங்க, க்ரௌட் அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு. ரெண்டு மேட்சும் நாங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ண போகிறோம் வரப்போகிற மேட்சும் அப்படின்னாரு. இன்னொருத்தவங்க கேட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை பிளாக் பஸ்டர் சாதன் டர்பி பெங்களூர் புல்ஸ் கூட, ம் உன்னோட தாட் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அந்த மேட்சை பற்றின்னு கேட்டாங்க. அவர் பேசுறதுலையே இவ்வளோ தயக்கம்னு தெரியல, அது தமிழில் தானே கேட்டாங்க. எனவே தயங்கி தயங்கி தான் சொன்னார். ஆமாம், சண்டே இப்போவே டிக்கெட்டெல்லாம் சோல்ட் அவுட்டு, ஃபேன்ஸுக்கு நல்ல விருந்து காத்திருக்கு அப்படின்னாரு. எஸ், அவ்வளோதான் கேட்டாங்க அவர். ரெண்டு ரெண்டு கேள்வி. மெயின் ஆளுக்கு வந்துடுவோம். அர்ஜுன் தேஷ்வால். அர்ஜுன் தேஷ்வால் ஏன்னோ இருபத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு மனுஷன். ஜீரோ பாயிண்ட் எடுத்தாலும் அவர் எக்ஸ்பிரஷன் அப்படி தான் இருக்கும், இருபத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்தாலும் அப்படி தான் இருக்கும். எனிவே அவரை கேட்டாங்க, அப்புறம் மொமெண்டம் அர்ஜுன் மொமெண்டம் அப்படியே உங்கள் பக்கம் பக்கம் ஷிஃப்ட் ஆயிடுச்சு, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, ஹாப்பி அப்படின்னு கேட்டாங்க. வழக்கம் போல் ஃபஸ்ட்டு நாலு லைன் ஹிந்தியில் சொல்லிவிட்டு அப்புறம் தமிழுக்கு போகிறேன். இதெல்லாம் மெம்பர்ஷிப் சேர்ந்தவங்க ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதனால தான் உங்களுக்கு பிடிக்கலன்னா யாரும் உங்களை கம்பல் பண்ணல பார்க்கணுன்னு. அப்புறம் புலம்பக்கூடாது, என்ன இப்படி பேசுகிறேன் அப்படி பேசுகிறேன்னு. ஓகே ரைட், அர்ஜுன் சொன்னார், எஸ் काफ़ी खुशी हुई है आज मैच जीत के, और हरियाणा बहुत अच्छी टीम है, डिफेंडिंग चैंपियन भी है। हरियाणा को हराकर टीम भी ऑटोमेटिकली मोटिवेट बहुत हुई है। हार जीत होती रहती है। एंड हरियाणा भी अब पिछले मैच हार कर आ रहे थे, हम भी अब पिछले मैच हार कर आ रहे थे। आ, मेरे से भी बहुत गलतियां हुई और प्लेयर का डिमोटिवेटेड हुए थे सब प्लेयर, लेकिन आज हम लोग अच्छा खेला அப்படின்னு என்ன சொன்னான்னா, ஐயா ரொம்ப சந்தோஷமாக இருக்கு நீங்கள் மேட்ச் ஜெயிச்சது, அதுவும் ஹரியானா ஸ்டீலர்ஸ் மாதிரி பெரிய டீமுக்கிட்ட டிஃபெண்டிங் சாம்பியன் ஜெயிச்சது ஆடட் அட்வான்டேஜ் எங்களுக்கு ஜெயிச்சது. ஹரியானாவும் போன மேட்ச் தோற்றுட்டு வந்தாங்க, நாங்களும் போன மேட்ச் தோற்றுட்டு வந்தோம். பட் வெற்றி தோல்வி சகஜம், பட் எப்படி நீங்கள் விளையாடுறீங்க ரொம்ப முக்கியம். லாஸ்ட் மேட்ச்லாம் தோத்ததுக்கப்புறம் டீம் பயங்கரமாக டீமோட்டிவேட் ஆகிட்டாங்க. அவங்களெல்லாம் மோ எங்கள் பிளேயர்ஸு அவங்களெல்லாம் மோட்டிவேட் பண்ணி அண்ட் கொண்டு வந்தோம். நானே நிறைய தவறு பண்ணேன், என் மேலேயும் நிறைய தவறு இருக்குது போன மே இது வரைக்கும் நடந்த மேட்சஸ் எல்லாம். பட் எல்லாருமே மோட்டிவேட் பண்ணி கான்ஃபிடென்ஸாக வந்தோம் அப்படின்னாரு. கூடவே இதே சொன்னார், கோச் சார் தான் எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேட் பண்ணார். நானும் எக்ஸ்பிளைன் பண்ண பிளேயர்ஸ்கிட்ட இந்த மேட்ச் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, அதோட ரிசல்ட் தான் நீங்கள் பார்க்குறீங்க, ரிசல்ட் அச்சமில்லா அப்படின்றாரு. அடுத்த கேள்வி கேட்டாங்க, ஓகே செகண்ட் ஹாஃப் வந்து பியூர் டாமினன்ஸ் நீங்கள் தான், ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் மட்டுமே ஏழு ரைடு பாயிண்ட் கிடச்சிச்சு உங்களுக்கு, க்ரௌட் வேறு ஹியூஜ் சப்போர்ட்டு, அண்ட் அதை நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா? ஃபேன்ஸை வந்து தலைவாஸ் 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 கத்திட்டே இருந்தாங்களா, அது எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருந்தது அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், சி சென்னை வந்து very good fans, fan following நிறையா இருக்குது தமிழ் தலைவாஸுக்கு, சப்போர்ட்டும் ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க. அன் அவங்களோட பியார், அதாவது அவங்களோட அன்பு வந்து ரொம்ப நிறையா தராங்க எங்களுக்கு, ஹியூஜ் க்ரௌட் சப்போர்ட்டு. ஈவன் போன மேட்சுக்கு இருந்தது அந்த சப்போர்ட்டு. பட் ஆ பேட் லக் मान लो या कुछ भी मान लो, हम लोग हार गए थे மேட்ச்னார். அதாவது போன மேட்ச் அது பேட் லக்னு நீ நினச்சிங்க, நீங்கள் என்ன வேணால் நினச்சிங்க, அந்த மேட்ச் தோத்தது எங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பிங் தான். எதிராக இருந்த சப்போர்ட்டாக வாஸ் ஆல்சோ வெரி குட், அந்த மேட்ச் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். எனிவே செகண்ட் ஹாஃபில் ரைடர் எப்போ சூப்பர் ரைட் பாயிண்ட் நிறைய எடுக்க ஆரம்பிக்கிறாங்களோ டீமுக்கு ஆட்டோமேட்டிக்லி பெனிஃபிட் ஆகும், டீமு அண்ட் கான்ஃபிடென்ட்டும் வரும். அண்ட் சூப்பர் ரைடில் தான் அது நிறைய வரும். ஈவன் நான் எடுத்த அந்த ரெண்டு மூணு சூப்பர் ரைட் அப்போ கூட டீம் மேட்ச் க்ளோஸாக தான் போயிட்டு இருந்தது. இந்த சூப்பர் ரைட் தான் ரொம்ப மாற்றிச்சுன்னு. இந்த சூப்பர்னு ஒரு வார்த்தை இருந்தால் நமக்கு அதுதான் மாற்றி விட்டுருது மேட்ச்சு. ஆமாம், ஒன்றும் சூப்பர் டேக்கிள் மாற்றி விடும், இல்லைன்னா சூப்பர் ரைடு மாற்றி விடும். இது நானும் சொல்கிறது, அவர் சொல்ல. எனிவே அண்ட் அடுத்த கேள்வி போகிறதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்க thanks சொல்லணும், அது ரொம்ப முக்கியம். அதனால தான் இவ்வளோ வீடியோ போட முடியுது. நாராயணன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸு ஸ்பீட், அவர் பேர் ஸ்பீடு, ஃபார்ட்டி ருபீஸ். அப்புறம் ஈஸ்வரமூர்த்தி ஒரு forty rupees. Thank you so much Narayanan, Speed and Eswaramoorthy. And friends, fans, viewers, subscriber, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணாச்சா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thank ஒரு பட்டன், ஒரு அமுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான், சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் சொல்லுவோம், யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் thanks சொல்லுவாங்க. அண்ட் வியூஸ் அவ்வளோ போகாததுனால இது ரொம்ப தேவைப்படுது, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். விஷயத்துக்கு போயிடலாம். ஃபேன்ஸுக்கு என்ன மெசேஜ் சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். சொன்னார், ஏன்னா ஃபேன்ஸோட பியார், அதான் அவங்களோட அன்பாகட்டும் அவங்களோட சப்போர்ட் ஆகட்டும், मैं दिल से धन्यवाद कहना चाहता हूँ. மனசார நான் பாட்டம் ஆஃப் my heart நன்றி சொல்லிக்கிறேன் ஃபேன்ஸுக்கு. லாஸ்ட் மேட்ச்சில் கூட ஒரு ஃபேன் ஓடி வந்துட்டார் மேட் உள்ள. அதை பார்க்கும்போது எனக்கு இன்னும் என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு பெரிய விஷயம் அது, எனக்கு மட்டும் இல்லை, கபடி ஃபேமிலி கபடிக்கே சொல்கிற ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இதெல்லாம் நார்மலாக கிரிக்கெட்டில் தான் நம்ம பார்த்துருப்போம். சொன்னார் அவர், கிரிக்கெட்டில் பார்த்துருப்போம், பட் கபடியில் தான் ஃபஸ்ட் டைமு.
திரும்பவும் thanks சொன்னார் அந்த ஃபேனுக்கும். அண்ட் வரப்போகிற மேட்சஸ்க்கும் ஃபேன்ஸ் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும், பண்ணுங்கள், நாங்கள் கண்டிப்பாக நிராஜ் நஹி ஹோனே தேங்கே அப்படின்னு உங்களை கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டோம், பிளானிங்கோடு வரோம் வர மேட்சஸுக்கெலாம் அப்படின்னாரு. அடுத்தது திருப்பி கேட்டாங்க அதே கேள்வியை வேறு மாதிரி கேட்டாங்க, ப்ரௌடு மூமெண்ட்டு தானே உனக்கு நேற்று இன்னைக்கு ஜெயிச்சதுன்னு. So yes, very proud moment. Last time you மும்பாக்கு match விளையாடும் போது நான் அவ்வளோ நோட்டீஸ் பண்ணல, ஆனால் இன்றைக்கி மேட்ச் ஜெயிச்சதுக்கப்புறம் தான் நானே நோட்டீஸ் பண்ணுறேன். மீடியாவில் பேசும்போதாகட்டும் கிரவுண்டுக்கு வெளியிலே ஆகட்டும் அவ்வளோ சத்தம் நாய்ஸ் தமிழ் தலைவாஸ் தலைவாஸ்ன்னு. வெரி வெரி ப்ரௌட், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்குது. கபடி ஃபேமிலிக்கே அது ப்ரௌடு மூமெண்ட் தான். ஃபேன்ஸ் தான் கபடியை நடத்துறது, ஃபேன்ஸோட சப்போர்ட் முக்கியம், ஃபேன்ஸோட ஹாப்பினஸ் முக்கியம். அண்ட் திரும்பவும் நான் சந்தோஷ ஹாப்பி, திரும்பவும் நான் வந்து அவங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன், தன்யவாத் அப்படின்னாரு அவங்களுக்கு. ரைட், அடுத்த கேள்வி, கடைசி கேள்வி கேட்டாங்க. பிக் மேட்ச் ஞாயிற்றுக்கிழமை சதன் டர்பி, உன்னோட மெசேஜ் என்ன ஃபேன்ஸுக்கு? திருப்பி அதே கேள்வி ஃபேன்ஸ். அதனால தான் தமிழில் ஃபேன்ஸ் கான்ஃபரன்ஸ் போட்டிருக்கேன், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு பதிலாக. எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சொன்னார் கண்டிப்பாக டஃப் மேட்சாக தான் இருக்கும். எஸ், போன ஃபஸ்ட்டு மேட்ச்சை நாங்கள் அவங்ககிட்ட ஜெயித்தோம், அதுக்காக ஓ பாஸ்ட்டே, பாஸ்ட் is past, வாபஸ் நஹி லா சக்தான்ட்டார். அது முடிஞ்சு போன கதை. பாஸ்ட்டை வந்து நம்ம திருப்பி கொண்டு வரவே முடியாது, ப்ரெசென்ட்டில் தான் நம்ம இருக்கணும். அண்ட் பெங்களூர் புல்ஸ் வந்து நல்ல ப்ரிப்பரேஷனாக வருவாங்க, நாங்களும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவோம். ரெண்டு டீமுமே ஈக்குவல் டீம் தான். அண்ட் ஃபேன்ஸு நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க மேட்சை. அண்ட் இன்றைக்கி பண்ண மிஸ்டேக்லாம் கண்டிப்பாக கரெக்ட் பண்ணிட்டு வருவோம், பக்கா பிளானிங்கோடு வருவோம். கோச் சாப்பும் எங்களுக்கு நல்லா எங்கெங்கே தப்பு பண்ணது நோட் பண்ணி எங்களை கரெக்ட் பண்ணுவார். So and moreover proud moment, திரும்ப ஃபேன்ஸுக்கு thanks சொன்னார். அது ரொம்ப முக்கியம். நீங்களே நிறைய ஃபேன்ஸ் எனக்கு போட்டிங்க, மேட்ச் போய் பார்த்தவங்க கிரவுண்ட்லேருந்து, சார் கிரவுண்டோட அட்மாஸ்பியர் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், இப்படி இருக்கா, அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் சியராகவும் ஒவ்வொரு ரைடு எடுக்கும்போது அவ்வளோ சவுண்டு கொடுக்குறாங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு, எங்களுக்கே சந்தோஷமாக இருக்கேன், அப்போ ஃபே பிளேயருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டார். கண்டிப்பாக பிளேயருக்கு அந்த ஃபேன் சப்போர்ட் வந்து கிரிக்கெட்டில் டுவெல்த் மேன் மாதிரி கபடியில் இது எயித்து மேன், அந்த ஃபேன் சப்போர்ட்டு அது ரொம்ப முக்கியம். அது ஆட்டோமேட்டிக்காக செம்மையாக விளையாடணுன்ற ஒரு விஷயம், விளையாட தெரியாதவனே நல்லா விளையாடணுன்ற ஆசைப்படுவான். இவங்களாம் விளையாட தெரிஞ்சவங்க, they are not new to P K P K L, எல்லாரும் விளையாடினவங்க தான், எக்ஸ்பீரியன்ஸ் தான். Fan support, external support is always good. பொதுவாகவே எக்ஸ்டர்னல் நாய்ஸ் என்ன இருக்கும்னு நம்ம வீடியோவில் நிறைய பேர் என்ன சொன்னது, தலைவாசல ஒன்றும் இல்லை சார், டுவெல்த்து வருவார் சார், டுவெல்த்து வருவாங்க, தோற்றுருவாங்க, போவாங்க, கீவாங்க, நீங்களே நெகட்டிவாக பேசுறீங்க. ஆனால் நேற்று அந்த கிரவுண்டில் இவ்வளோக்கு ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு ரெண்டு பாயிண்ட் லீடுன்னு நினைக்கிறேன் அவங்க, அப்பயும் அதே சப்போர்ட் தான், முடியும் போது அதே சப்போர்ட் தான். அர்ஜுனே சொல்கிறாரு, யூ மும்பாக்கும் இதே சப்போர்ட் தான் கொடுத்தாங்கன்ட்டுன்னு. அந்த விதத்தில் வெற்றியோ தோல்வியோ we are with you அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியம். ரைட், இதோட உன்னோட அறிவை நிறுத்துங்கிறீங்க, நிறுத்திக்கிறேன். அடுத்தது வருது, மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மன்பிரீத் சிங்கும் அர்ஜுன் தேஷ்வால்ட்டு நிறைய கேள்வி கேட்டாங்க, எடக்கு முடக்கான கேள்வி, என்ன பதில் சொன்னாங்கன்னு அப்புறம் சொல்கிறேன். அப்புறம் பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி. Thank you so much.